அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடங்களும் கஷ்டங்களும் அல்லாஹ் விட்டும் நம்மை தூரமாக்குவதற்கல்ல, ஆன்மீகத்தை விட்டு வெளியில போவதற்கல்ல, பள்ளிவாசலை விட்டு விலகுவதற்கல்ல, இறைவனோடு நான் தொடர்பை குறைப்பதற்கல்ல. இன்னைக்கெல்லாம் சின்ன சின்ன கஷ்டம் வந்துச்சுன்னா பள்ளிக்கு வர்றவங்க கூட குறைச்சிக்கிறாங்க. நான் சரியா நடக்கிறேன், ஏன் என் ரப்பு என்னை இப்படி சிரமப்படுத்துகிறான் என்று யோசிக்கிறோம். என் பெருமான் அவர் வீட்டை நோக்கி வர்றாங்க. தர்பாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அவர் ரொம்ப முடங்கி இருக்கிறார். என்னப்பான்னு கேட்டாங்க. மகன் மூத்தா போயிட்டான், யாரா சொல்லலாம், எவ்வளவு ஆசையா வளர்த்தேன், அன்பாக வளர்த்தேன், தங்கள் தர்பாரிலேயே பழக்கப்படுத்தினேன். அது ஒரு பெரிய கிஃப்ட். பெருமானார் ஸல்லல்லாஹு தர்பார்ல கொண்டே பிள்ளையை பழக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சுத்தி சுத்தி அந்த சிறுவர் வருவார். இவ்வளவு பாக்கியத்தை கொடுத்தேனே யார சொல்லலாம், அல்லாஹ் என் பிள்ளையை அழைச்சுக்கிட்டானே. பெருமானார் கேட்டாங்க, அவர் வாழ்ந்தால், அவர் வாழ்ந்தால், வளர்ந்தால், உன்னோடு இருந்தால் உனக்கு உபகாரமாக இருப்பார், உன்னை தூக்கி சுமப்பார், உன் எதிர்காலத்துக்கு தோள் கொடுப்பார், துணை நிற்பார். எத்தனை வருடம்? நல்ல கவனிக்கணும், எத்தனை வருடம் அவர் வாழட்டும். அவரோடு நீ வாழ்றது ஒரு இருபது வருஷம் வாழ்வாயா? அந்த இருபது ஆண்டு காலம் அவர் சரியான மகனாக இருந்தால் உனக்கு உதவியா இருப்பார், உபகாரமா இருப்பார், உன் பிரச்சனையை தீர்த்து வைப்பார். தகப்பனுக்கு ஒண்ணுன்னா அவர் துன்பப்படுவார், உங்களுக்கு சந்தோஷமா அவர் சந்தோஷப்படுவார். இதுதான் நடக்கும். ஆமா யார சொல்லலாம். இப்போ இது ஒரு விஷயம். இன்னொன்று இருக்கிறது, நீ உலகத்தை விட்டும் பிரிந்தால் அல்லாவின் தர்பாருக்கு வந்தால், நீ அல்லாவின் தர்பாருக்கு வந்தால், இதா ராய்தா, நீ அங்க வந்து பார்க்கிற போது உன் மகன் அது சபகக்க இலா பாபில் ஜன்னா, சொர்க்க வாசலில் அவர் முன்னோடியாக இருப்பார். நீ வருவாய், சொர்க்கத்தின் வாசல் வந்து பார்ப்பாய், உனக்கு முன்னால் அந்த சொர்க்க வாசலுக்குள்ளே உன் மகன் நிற்பான். அந்த வாசலை பார்த்துவிட்டு நீ ரொம்ப பிரமித்து போவாய். உனக்கு அவன் சொர்க்க கதவை திறந்து விடுவான். அது விஷயமா? அது பாக்கியமா? அது நிஅமத்தா? மின் ஐயி ஷையின் மின் அப்வாபில் ஜன்னா வஃபி ரிவாயத்தின் மின் ஐயி அப்வாபில் ஜன்னா. சொர்க்கத்துல எந்த வாசலுக்கு நீ வந்தாலும் அந்த வாசலில் எல்லாம் உன்னை வரவேற்கிறதுக்கு இந்த மகன் தான் நிக்க போறான். இப்ப அல்லாஹ் உன்னோடு எவ்வளவு அழகா நடந்திருக்கிறான், இல்ல அல்லாஹ் உன்னை கஷ்டப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ்வை பார்க்கிற அந்த பார்வை முக்கியமானது. உன் மகனை பறிகொடுத்ததால், உன் மகனை நீ இழந்ததால் அல்லாஹ் உன்னோடு தவறாக நடந்து விட்டானா, சஞ்சலமாக நடந்து விட்டானா, வேதனை கொடுத்து விட்டானா? இல்லை. நாளை மறுமையில் நீ வரும்போது சுவனத்தின் அத்தனை வாசலிலும் உன் மகன் காத்திருந்து உனக்காக கதவு திறந்து விடுவானே, அது அல்லாஹ் உன்னோடு அழகாக நடந்த இடமா என்று கேட்டபோது, யா ரசூலல்லாஹ், உனக்கு என்ன பிரியம்பா, மகன் வாழணுமா, அது போனதுதான் ஹைரா, வாழணும்னு சொல்லு, நான் அல்லாஹ்ட்ட துவா செய்யறேன், என்ன செய்யணும்னு கேட்டாங்க பெருமானார். அவர் சொன்னார், இல்லை யா ரசூலல்லாஹ், நாளைக்கு மறுமையில எல்லா சொர்க்கத்தையும் என் மகன் நின்னு என்னை வரவேற்கிறான்னா அதை விட பாக்கியம் ஒண்ணும் இல்லை, அல்லாஹ் ரொம்பவே அழகாக நடந்தான் என்றார். பெருமானார் சந்தோஷப்படுத்தி விட்டு அடுத்த நாள் மஜ்லிஸில் உட்கார வைக்கிறார்கள். அவர் முகமெல்லாம் ஜொலித்துக் கொண்டு.